வணக்கம் நண்பர்களே. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட் வந்து பயங்கர டஃப்பாக போயிட்டுருக்கு. ரீசெண்டாக டாட்டா கூட சியரா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதே செக்மெண்ட்டில் இன்னொரு முக்கியமான காரும் இந்த மாதம் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. கியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய செல்டோஸு. அந்த காரில் இப்போ வந்து ஒரு டீசர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்னு ஓரளவு நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியுது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஒரு செடான் டைப் கார்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா டாப்பில் போயிட்டு இருக்க கார்கள் வந்து டிசையர், இன்னொரு புறம் வந்து அமேஸ். ரெண்டு காருமே நம்ம பாரத் NCAP நடத்தின கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. அதில் இன்னும் ஆன் பேப்பர் அளவில் இன்னும் பாயிண்ட்ஸ் அளவில் நம்ம போனோம் அப்படின்னா எந்த கார் வந்து பெட்டராக ஸ்கோர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், டாடா நிறுவனம் முக்கியமான ஒரு சின்ன காரில் ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ப்ரைஸையும் பெருசாக உயர்த்தாமல் அந்த அப்டேட் வந்து வரப்போகுது. அடுத்த வருஷம் வந்து அந்த காரை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக கிரெட்டா பார்த்தீங்க அப்படின்னா மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து எத்தனை கார்கள் வந்தாலுமே டாப்பில் வந்து இருந்துகிட்ருக்கு. அதற்கு சில காரணங்களை வந்து நம்ம வந்து பாயிண்ட் அவுட் வந்து பண்ணலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல செல்டோஸ் காரை டிசம்பர் 10ஆம் தேதி லான்ச் பண்ண போகிறாங்க. அதற்கு முன்னதாக இப்போ வந்து ரெண்டாவது தலைமுறை செல்டோஸில் டீசர் இமேஜ் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கார் வந்து ஆஸ் யூஷுவல் பெட்ரோல் மற்றும் டீசல் ரெண்டு ஆப்ஷன்லையுமே நமக்கு வந்து வரப்போகுது. பட் ஹைப்ரிட் பவர் ட்ரெயினும் கொடுக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. லான்ச் ஆகிற அன்னைக்கு தான் நமக்கு வந்து டீட்டெயிலாக வந்து தெரிய வரும். இப்போ டிசைன் அளவில் எடுத்துக்கிட்டோம்னா கியா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கிரில் செட்டப் வந்து ஒரு சிக்னேச்சர் டைப்பில் வந்து இருக்கும். அந்த கிரில் செட்டப்பில் டிசைன் வந்து லைட்டாக நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. ஹெட்லைட்டுமே புது டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. வெர்டிக்கலாக வர மாதிரி LED DRL setup வந்து கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் அப்படிங்கிறது இப்போ கரண்ட்டாக விற்பனையில் இருக்கக்கூடிய செல்டோஸோட கொஞ்சம் யூனிக்காக பார்க்குறதுக்கு டிசைன் வைஸ் வந்து ஒரு அப்டேட் பண்ணி நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபாரின் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்கக்கூடிய சொரென்டோ மற்றும் டெல்லூரைடு இந்த ரெண்டு கார்களை பேஸ் பண்ணி தான் இந்த அப்டேட்டட் வெர்ஷனான செல்டோஸ் காருடைய ஃப்ரண்ட் போர்ஷன் நமக்கு வந்து வருது. இதை தாண்டி ரியர்னு போனோம் அப்படின்னா star map connected tail lights வந்து கொடுக்குறாங்க. பில்லர்ஸ் எல்லாமே பிளாக் கலரில் வருது. ஃப்ளோட்டிங் ரூஃப் ரெயில்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கேபின் பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக கியா நிறுவனம் வந்து கேரன்ஸ் கிளாவிஸ் காரை வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. அந்த காரில் எப்படி கேபின் செட்டப் வந்து இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வரப்போகிற செல்டோஸ்லேயும் கேபின் செட்டப் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா 12 லட்சத்துலேருந்து 21 லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. ஆல்ரெடி அந்த செக்மெண்ட்டில் விற்பனையில் இருக்கக்கூடிய கிரெட்டா, டொயோட்டாவில் ஹைரைடர், மாருதி கிராண்ட் விட்டாரா இந்த மாதிரி கார்களுக்கு கடுமையான போட்டியை வரப்போகிற செல்டோஸ் கார் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சேம் டைம் வந்து சியரா காருக்கும் செம்ம டஃப் கொடுக்கும். ஏன்னா சியரா பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு காரு. சியரா அளவுக்கு இல்லைனாலும் கிட்டத்தட்ட சியரா வந்து டச் பண்ணுற அளவுக்கு செல்டோஸ் காரும் வந்து ஸ்பேஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி தான். ஸோ டிசம்பர் 10ஆம் தேதி லான்ச் பண்ண பிறகு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட் போனோன்னா செடான் டைப்புகளில் இருக்கக்கூடிய கார்களுக்கான வரவேற்பு இந்தியாவில் நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு சில கார்கள் மட்டும்தான் விற்பனையில் இருக்குது, நல்லாவும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதில் முக்கியமானது டிசைர், டேபிள் டாப்பராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரு. டிசைரை தொடர்ந்து அமேஸ் கார் வந்து இருக்குது. இப்போ ரெண்டு கார்களுமே ரீசெண்டாக வந்து கிராஷ் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தி 5 ஸ்டார் ரேட்டிங் தான் வந்து வாங்குச்சு. அதில் இன்னும் டெப்த்தாக நம்ம போய் அந்த வேல்யூஸை பார்த்தோம் அப்படின்னா முதல்ல டிசைரில் அடல்ட்டு ஆக்குபன்ட் ப்ரொடெக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஓவராலாக வந்து 5 ஸ்டார் ரேட்டிங்கு 32க்கு 29.46 பாயிண்ட்ஸ் வந்து டிசையர் கார் வந்து வாங்கியிருக்கு. இன்னொரு புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு விபத்து வந்து நடக்குது, ஃப்ரண்ட்டில் டேமேஜ் ஆகுது அப்படின்னா அந்த டெஸ்ட்டில் 16க்கு 14.17 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து சைடில் ஏதோ ஒரு வெஹிக்கிள் வந்து மோதிருச்சு அப்படின்னா அந்த ஒரு பேரியர் டெஸ்ட்டில் 16க்கு 15.29 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைர் வந்து பெட்டராக இருக்குது. இன்னொரு புறம் நம்ம வந்து அப்படியே அமேஸ் போனோம் அப்படின்னா அமேஸும் 5 ஸ்டார் ரேட்டிங். ஓவரால் மார்க்குன்னு பார்க்குறப்ப 32க்கு 28.33 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அந்த டெஸ்ட்டில் 16க்கு 14.33 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து வந்து சைடில் வந்து ஒரு விபத்து நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து 16க்கு 14 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அப்போ ஓவராலாக அந்த பாயிண்ட்ஸ் அடிப்படையில் பார்த்தோம்னா அமேஸை விட நமக்கு வந்து டிசைர் வந்து பெட்டரான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்குது அந்த அடல்ட்டுக்கான பாதுகாப்பு அப்படின்னு பார்க்குறப்ப. அடுத்து வந்து நம்ம குழந்தைங்க இருக்காங்க, சைல்டு ஆக்குபன்ட் ப்ரொடெக்ஷன் இருக்குது. அதில் ஓவராலாக எடுத்துக்கிட்டோம்னா 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு டிசையர். 49க்கு 41.57 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அதில் வந்து டைனமிக் ஸ்கோர்னு பார்த்தோன்னா 24க்கு 23.57. சிஆர்எஸ் இன்ஸ்டலேஷன் ஸ்கோர் வந்து 12 அவுட் ஆஃப் 12 வாங்கியிருக்கு. அடுத்து வெஹிக்கிள் அசஸ்மெண்ட் ஸ்கோர்னு பார்க்குறப்ப 13க்கு 6 பாயிண்ட் வந்து டிசையர் நமக்கு வந்து வாங்கியிருக்கு. இன்னொரு புறம் வந்து நம்ம அமேஸ் போனோம் அப்படின்னா அமேஸ் வந்து சைல்டு சேஃப்டின்னு வரும் பொழுது 5 ஸ்டார் வாங்கலை, 4 ஸ்டார் தான் வாங்கியிருக்கு. 49க்கு 40.81 பாயிண்ட்ஸ் வந்து ஓவராலாக வாங்கியிருக்கு. டைனமிக் ஸ்கோர் வந்து 24க்கு 23.81 வந்து வாங்கியிருக்கு. இதில் வந்து நமக்கு டிசைரை விட அதிகம். அதேமாதிரி சிஆர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 12க்கு 12 வந்து வாங்கியிருக்கு. அடுத்து வெஹிக்கிள் அசஸ்மெண்ட் ஸ்கோர்னு பார்க்குறப்ப 13க்கு 5 தான், டிசைரை விட இது வந்து கம்மி. அதேமாதிரி ஓவரால் ரேட்டிங்கும் 4 ஸ்டார் தான் வந்து வாங்கியிருக்கு. அந்த வகையில் ரெண்டுமே ஓவராலாக 5 ஸ்டார் வாங்கியிருந்தாலுமே கூட பாயிண்ட்ஸ் அடிப்படையில் பார்த்தோன்னா அமேஸை விட டிசைர் தான் வந்து பெட்டரான பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா டாடா நிறுவனம் வந்து பஞ்சு காரில் இப்போ ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது மிட் சைக்கிள் அப்டேட் வந்து பண்ண போகிறாங்க. இப்போ பஞ்சை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐசி இன்ஜின் மாடலும் விற்பனையில் வந்திருக்கு, எலக்ட்ரிக் மாடலும் விற்பனையில் வந்திருக்கு. இப்போ ஐசி இன்ஜின் மாடலும் அப்படியே எலக்ட்ரிக் காருடைய டிசைன் வந்து எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட்டை டோட்டலாக டிசைனை வந்து மாற்றி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்பிளிட் டைப்பில் வந்து ஹெட்லைட் செட்டப் வந்து வருது. பட் வந்து டிஆர்எல் செட்டப் வந்து நம்ம ஐசி இன்ஜின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அந்த ஹெட்லைட்டோட டிசைன் மட்டும் நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. அதுமாதிரி நல்லா ஆல்ரெடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி அந்த விசிபிலிட்டியும் வந்து அதிகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முன் பக்கத்தில் வரக்கூடிய ரேடியேட்டர் கிரில் செட்டப்பும் இன்னும் கொஞ்சம் அதோட டிசைனை வந்து சேஞ்ச் பண்ணி ஸ்போர்ட்டியாக வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டு பக்கத்துலேயுமே இருக்கக்கூடிய பம்பர்ஸோட டிசைன் வந்து மாறுது. 16 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல்லையுமே நமக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து வருங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து காஸ்மெட்டிக்காக பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து இருக்குது. 2 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து லுக் வைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கிளாஸியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் இலுமினேட்டட் பிராண்ட் லோகோ நமக்கு வந்துடும். இதை தாண்டி 10.2 இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் ஈவியில் இருக்கிற மாதிரியே அதே சைஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐசி இன்ஜின்லேயும் வந்து வரப்போகுது. Ventilated seat, 360 degree camera, blind spot monitor, 6 airbag, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து வரப்போகுது. ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 5.60 லட்சம் ரூபாய் விலையிலிருந்து நமக்கு ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினில் அவங்க வந்து பெருசாக சேஞ்சஸ் வந்து பண்ணலை. காஸ்மெட்டிக்காக மட்டும் ஈவி கார் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஐசி இன்ஜின் காரை மாற்றி விற்பனைக்கு வந்து அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் கொண்டு வரதா இருக்காங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா இப்போ இந்த மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து எக்கச்சக்கமான கார்கள் வந்து இருக்குது, இன்னும் அப்கமிங்லேயுமே இருக்குது. இப்போ ரீசெண்டாக சியாரா வந்து கொண்டு வந்தாங்க. சியாராவை தாண்டி இப்போ செல்டோஸ் வந்து இந்த மாதம் புதிய தலைமுறை அப்டேட் கொடுத்து வரப்போகுது. அதனைத் தொடர்ந்து அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் நமக்கு ரெனால்ட் இருக்குது, நிசான் இருக்குது. ரெனால்ட்டில் திரும்ப டஸ்டர் கொண்டு வராங்க. நிசானுமே டெக்டன் அப்படிங்கிற ஒரு காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ இந்த செக்மெண்ட் வந்து இன்னும் ஒரு போட்டி நிறைந்த ஒன்றா மாறப்போகுது. அப்படி இருக்கிறப்ப இந்த செக்மெண்ட்டில் தொடர்ந்து டேபிள் டாப்பராக இருக்கிறது வந்து கிரெட்டா தான். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் விஷயம் வந்து ஒரு ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு அசசபிள் என்ட்ரி ப்ரைஸாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண சியாரா காருமே கூட 80,000 பார்த்தீங்கன்னா கிரெட்டா விட விலை வந்து அதிகம், பேஸ் மாடலோட ப்ரைஸு. அதுவுமே சியாரா வந்து இது வந்து ஒரு இன்ட்ரோடக்டரி ப்ரைஸாக வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் அவங்க ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்போ வந்து காம்படிட்டிவ் கார்களை விட பேஸ் மாடலோட ப்ரைஸு கிரெட்டால நமக்கு வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போனோன்னா 1.5 litre 4 cylinder engine வந்து கொடுக்குறாங்க. நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினும் வரும், டர்போ பெட்ரோல் இன்ஜினும் வருது, டீசல் இன்ஜினும் வந்து வருது. ஃபுல்லாக நல்லா ரிஃபைன் பண்ணி தான் வந்து இன்ஜின் வந்து நமக்கு வந்து தராங்க. மெயினாக வந்து கார்களை வந்து NVH அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாய்ஸு, வைப்ரேஷனு, ஹார்ட்னஸ் இது மூணுமே வந்து ரொம்ப லோவாக இருக்குது கிரெட்டா காரில் அப்படின்னு யூஸ் பண்ண நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதுவும் வந்து லாங் டேர்மாக கிரெட்டாவை யூஸ் பண்ணுறவங்க அது வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இன்ஜின் வைஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. சேம் டைம் வந்து சிவிடி ஆட்டோமேட்டிக் ஆப்ஷனுமே நமக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு ஜெர்க்கு ஃப்ரீ ஆட்டோமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு சிவிடியில் கிரெட்டாவில் வந்து கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி தான் யூசர் ரிவ்யூஸில் வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ கிரெட்டாவை எடுத்துக்குவோம், ரீசெண்டாக அப்டேட் பண்ண ரீசெண்டாக விற்பனை கொண்டு வந்த சியரா எடுத்துக்குவோம். பேப்பர் அளவில் ஆல்மோஸ்ட் வந்து சேமாக தான் வந்துருக்கு. பட் இதில் வந்து சியராவை பொறுத்த வரைக்கும் நல்லா பல்காக இருக்கக்கூடிய ஒரு காரு, ஹெவியான ஒரு காரு, இடவசதி அதிகமாக இருக்குது. அது ஓகேவாக இருந்தாலுமே கூட அதுக்குன்னு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பவர் டு வெயிட் ரேஷியோ அப்படின்னு வரும் பொழுது அந்த விஷயத்தில் சியரா கொஞ்சம் அடி வாங்குது. இன் ரியல் வேர்ல்டில் நம்ம வந்து வண்டி கார் ஓட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ரெஸ்பான்ஸ் வந்து குயிக்காக வந்து கிடைக்கிறது சியராவை தாண்டி கிரெட்டாவில் வந்து கிடைக்குது அதோட டிசைனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாதிரி கிரெட்டாலே வந்து ஒரு ஸ்போர்ட்டியாக வேணும் அப்படின்னா என்லைன் வெர்ஷனும் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நமக்கு வந்து நல்லா ஒரு எக்ஸாஸ்ட் நோட் வந்து ஒரு த்ராட்டியராக வந்து கொடுக்குறாங்க. ஸ்டிஃபர் சஸ்பென்ஷன் வந்து வருது. அந்த என் லைன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுற மாதிரி வீல்ஸு, இன்டீரியர்ஸ் இது எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து இன்னுமே ஸ்டைலிஷாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரீசேல் வேல்யூமே கிரெட்டாவுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அது மாதிரி சர்வீஸ் நெட்வொர்க்கும் நமக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நமக்கு ஹுண்டாய் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்னால பார்த்தீங்கன்னா கிரெட்டா கார் தொடர்ந்து இந்த செக்மெண்ட்டில் டேபிள் டாப்பராக இருக்குது. நன்றி.